ஊத்துமலை இது வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு பேரூர், சிற்றூர் கூட கிடையாது, பேரூர்னு சொல்லலாம். நம்ம பாஷையில் கிராமம்னு கூட சொல்லலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோடய மனைவியோட சொந்த ஊர். எங்கள் மாமா எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஊருக்கு பல வரலாற்று செய்திகள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் ஊத்துமலை ஜமீன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜமீன் பாளையமாக அங்கே இருந்திருக்கு. நிறைய ஜமீன் பாளையங்கள் சொல்லுவோம். அதில் ஊத்துமலை சமஸ்தானம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு இன்னும் அந்த லோகோ எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஊத்துமலை ஜமீன் காலத்தில் வந்து தமிழ் நல்லா சிறப்பாக வளர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேள்விப்படுறோம். வரலாற்றில் நிறைய கவிஞர்கள் போற்றப்பட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து சன்மானங்கள் வழங்கப்பட்டு தமிழ் வந்து சிறப்புற திகழ்ந்த ஒரு சமஸ்தானம் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். நான் கூட இங்கே வந்து சில பெரியவர்களை, நம்ம வயதில் முதியவர்களை பார்க்கும்போது அவங்க வந்து இயல்பாகவே கவிதை நயத்தில் பேசுகிறத பார்த்துருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தாத்தா இருக்கார், ஒரு மீசக்காரர், பொட்டு வச்சுருப்பார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாதாரணமாகவே தமிழ் அவ்வளோ சூப்பராக பேசுவார். என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டால், நான் பள்ளிக்கூடத்துக்கே போனதில்லை அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு போகாதவங்க இவ்வளோ அழகாக தமிழ் பேச முடியுமா, தமிழில் கவிதை புனைய முடியுமா அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு ஒரு தமிழ் சிறப்பு மிக்க ஒரு ஊராக அந்த ஊத்துமலை விளங்குது. நீங்கள் பார்க்குறது தேவாலயம், கிறிஸ்தவ தேவாலயம், கோயில், மசூதி என அனைத்து சமுதாய மக்களும் அங்கே வந்து வாழ்கிறாங்க. இது வந்து ஒரு தாய் கிராமம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றியில் வந்து 18 பட்டிலாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி சுற்றி அண்ணாமலை புதூர், அந்த புதூர், நிறைய சின்ன சின்ன ஊர்கள் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஜங்ஷன் மாதிரி இந்த ஊர் இருக்குது. நம்ம சுற்றி இந்த மாதிரி வீடுகள், பட் ஜங்ஷன்ஸ், ஐ மீன் இந்த இதோட ரோடுக்கு மையப்பகுதியெல்லாம் போனால் பயங்கர வணிக வளாகங்கள் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது அருமையான ஒரு ஊத்துமலை வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஊராக விளங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்தது ரொம்ப எனக்கும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.